ஐயா, இந்த சூழலில் விஜயினுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்க வேண்டும்?
இனிமேல்பட்டு நான் ஏற்கனவே ஒன்று சொல்கிறேன், விருப்பு வெறுப்புக்கு இடமில்லாமல் நான் முதலிலேயே கரூர் சம்பவத்தில் 3 குற்றவாளிகள் என்று நான் சொன்னேன். அதற்கு எல்லா துறைகளிலும் இருந்து ஏராளமான பாராட்டுகள் நமக்கு வந்து சேர்ந்தன. மக்களை குற்றவாளிகள் என்று சொல்வதற்கு எந்த அரசியல்வாதியும் முன்வர மாட்டார். ஏனென்றால் அந்த மக்களுடைய வாக்குகளை வைத்துக்கொண்டுதான் அவர்களுடைய அரசியல் பிழைப்பு நடந்தாக வேண்டும். அதனால் மக்கள் குற்றவாளிகளாக இருந்தாலும் மக்களை குற்றவாளிகள் என்று யாரும் சொல்ல மாட்டார்கள். நீங்கள் ஒருவர் தானேயா, மக்கள் தான் முதல் குற்றவாளிகள் என்று சொல்லி இருக்கிறீர்கள் என்று. நாம் உண்மை பேசுகிறோம். உண்மையை பேசுவதை தவிர நமக்கு வேறொன்றும் இல்லை. இப்பொழுதும் நான் சொல்கிறேன், அதாவது இப்போது உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணை நடக்கிற பொழுதுதான் நாம் ஏற்கனவே சொன்ன அந்த தகவல் வெளிப்படுகிறது. நான் முதலில் அந்த 3 குற்றவாளிகள் என்று சொல்லுகிற பொழுதே நான் விஜய் பற்றி பேசிய நிலையில் ஒன்று சொன்னேன்.